அருணகிரி, அருணகிரி,
அப்பனே முருகா, முருகா,
நிறைய அழுது விட்டாய். இனி அழாதே மகனே. இப்போது நான் வந்திருக்கும் காரணம் அறிவாயா? வாய் திறந்து பேசு.
பேச்சு வருமா? பேரின்பம் கண்டபின் பேச்சு வருமா?
உன் பேச்சு கேட்கத்தான் வந்தேன். நீ பேசியே ஆக வேண்டும். உலகம் உய்ய உத்தமர் சிறக்க நீ திருப்புகழ் பாட வேண்டும். அதற்கே நான் வந்தேன்.
வித்தை அறியாதவன் உன்னை நினைந்து ஏதோ பிதற்றுவேன். வித்தையை கற்றவர் வியக்க உன் புகழ் பாடும் தகுதி எனக்கேது தந்தையே?
மகனே, வா அருகில். வா. வாய்த்திர, நாக்கை நீட்டு. பாடு, முத்து முத்தா பாடு.
முத்தை தரு பத்தி திருநகையத்திக்கிரி சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என போதும். முத்தை தரு பத்தி திருநகையத்திக்கிரி சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என போது. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என போது.
கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றழ நட்பற்ற உணரு வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படகுத்து பொறவல பெருமாளே. கொட்புற்றழ நட்பற்ற உணரு வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படகுத்து பொறவல பெருமாளே.